அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரதசப்தமி என்பது மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் சூரிய வழிபாடு அதிகப்படியான பலன்களை கொடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. சூரிய பகவான் ஆத்மாவுடன் தொடர்புடைய கிரகமாக இருக்கிறார். அதனால் சூரிய பகவானை ரதசப்தமி அன்னைக்கு வழிபட்டால் சகல விதமான பாவங்களும் தீர்ந்துவிடும். ரதசப்தமி நாளில் சூரிய பகவானை வழிபட்டால் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகள் அனைத்தும் குறையும் என்று கூறப்படுகிறது. ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தசாபுத்தி நடந்தாலும் சூரிய பகவான் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, இனி நடக்கவே நடக்காது, நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்னும் விஷயங்கள் இருந்தாலும் கூட ரதசப்தமி அன்னைக்கு சூரிய பகவானுக்கு எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக வாழ்க்கையில் அளவில்லாத மாற்றங்களை பெற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரதசப்தமி ஜனவரி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று வருகிறது. தை மாதம் சுக்லபட்சத்தில் சப்தமி திதி பிப்ரவரி நாலாம் தேதி காலை ஆறு முப்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி மறுநாள் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நாலு முப்பது மணிக்கு முடிவடைகிறது. சூரிய உதயத்திற்கு பிறகு வரும் திதியை வைத்து கணக்கிடப்படுகிறது சப்தமி திதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். சூரிய வழிபாடு என்பது பழங்காலத்திலிருந்து கடைபிடிக்கப்பட்டு வரும் மிக பழமையான வழிபாட்டு முறையாகும். பொங்கல் பண்டிகை அன்னைக்கு சூரிய பகவானை வழிபடுவதை விட ரதசப்தமி அன்னைக்கு சூரிய பகவானை வழிபடுவது மிக அதிகமான பலன்களை பெற்றுத்தரும். ரதசப்தமி நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ரதசப்தமி நாளன்னைக்கு எளிமையான பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக சூரிய பகவான் அருளால் அனைத்து பாவங்களும் நீங்கி வேலை, வருமானம், ஆரோக்கியம் ஆகியவற்றில் இருக்கும் பிரச்சனைகள், தடைகள் நீங்கி பலவிதமான நன்மைகள் ஏற்படுகின்றன. சூரிய பகவானுக்குரிய இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மிகவும் சக்தி வாய்ந்த அற்புத பலன்களை தருகின்றன. விரைவிலேயே பலன்களை தரக்கூடிய இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும், எந்த ஜாதகக்காரர்கள் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை ரதசப்தமி அன்னைக்கு செய்ய முடியாதவர்கள் ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் செய்து முடிக்கலாம். அதுவும் சூரிய உதய நேரத்திற்கு இதை செய்வது அதிகமான பலன்களை தருகிறது. ரதசப்தமி நாளில் தலையில் எருக்களம் இலையை வைத்து அதன் மீது சிறிதளவு அசத்தை வைத்து அது பின்புறமாக விழும்படி குளிக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் அந்த எருக்கம் இலையுடன் சிறிதளவு மஞ்சள் வைத்து குளிப்பது பலவிதமான நன்மைகளை தரும். ரதசப்தமி நாளில் சூரிய பகவானுக்கு கோவில்களில் நடக்கும் அபிஷேகத்திற்கு பொருள்களை வாங்கி கொடுக்கலாம்.
வீட்டில் சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். இப்படி எதுவும் செய்ய முடியாதவர்கள், சூரிய பகவானின் அருளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள், அவரது அருளால் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த எளிய பரிகாரங்களை செய்யலாம். ரதசப்தமி நாளில் ஒரு சிறிய பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் சிறிதளவு பால், சிறிதளவு மஞ்சள் ஆகியவற்றை கலந்து கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு பிளாஸ்டிக் பாத்திரம் கூட பயன்படுத்தலாம். ஆனால் அவர் எவர் சில்வர் ஸ்டீல் பாத்திரங்களை பயன்படுத்துவது கூடாது. கலந்து வைத்துள்ள தண்ணீரை எடுத்துக்கொண்டு வெள்ளம் எருக்களம் செடிக்கு பக்கத்தில் போய் நம் வாழ்க்கையில் என் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகள் அல்லது பாவங்களை மன்னித்து வாழ்க்கையில் நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் தீர வேண்டும் என வேண்டிக் கொண்டு சூரிய பகவானை வணங்க வேண்டும். ஓம் ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமினே நமகா என்ற மந்திரத்தை மூன்று முறை சொல்லிக்கொண்டு அந்த தண்ணீரை வெள்ளை எருக்களம் செடிக்கு ஊற்றிவிட வேண்டும். மிக எளிமையான இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க கொஞ்சமாக பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டு அதனுடன் வெல்லம் கலந்து மனிதர்கள் கால்படாத இடமாக பார்த்து அதனை தூவிவிட வேண்டும். தூவிவிட்டு அந்த பச்சரிசி மாவை ஒரு எறும்பு சாப்பிட்டால் கூட ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் அளித்த பலன்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இப்படி செய்வதன் மூலமாக பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணிய பலன்களையும் சூரிய பகவானின் அருளையும் பெறுவதற்கு எறும்புகளுக்கு பச்சரிசி மாவை சாப்பிட கொடுப்பது மிகவும் நல்லதாக கூறப்படுகிறது. ரதசப்தமி என்பது தாட்சிணாய காலத்தில் சூரிய பகவான் தெற்கில் பயணிக்க துவங்குவதற்காக அனுஷ்டிக்கப்படும் ஒரு முக்கியமான விரத வழிபாட்டு முறையாகும். அதே போல் இது வசந்த காலத்தின் துவக்கம் என்பதால் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை தரக்கூடிய நாளாகும். சூரிய பகவான் கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்படும் மிக முக்கியமான உற்சவமாகும். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடக்கும் மிக முக்கியமான விழாக்களில் ரத சப்தமியும் ஒன்றாகும். இதனை சின்ன பிரம்மோற்சவம் என்றும் அழைக்கின்றனர். ரதசப்தமி நாளில் ஒரே நாளில் ஏழு விதமான அலங்காரங்களில் மாட வீதிகளில் உலா வரும் மலையப்ப சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். பெண்கள், ஆண்கள், கணவனை இழந்தவர்கள் என யார் வேண்டுமானாலும் ரதசப்தமி நாளில் விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபடலாம். ரிஷி காஷ்யபரின் மனைவி அதித்தி கர்ப்பவதியாக இருந்த நேரத்தில் ஒரு நாள் தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறி கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய வீட்டுக்கு ஒரு பிராமணர் பசிக்காக உணவு கேட்டு வந்தார். அவரை காத்திருக்க சொல்லிவிட்டு வீட்டிற்கு சென்ற அதித்தி மெதுவாக நடக்க முடியாமல் நடந்து வந்து கணவருக்கு உணவை பரிமாறிவிட்டு அவர் சாப்பிட்ட பிறகு மீதி இருந்த உணவை எடுத்துக்கொண்டு அந்த பிராமணருக்கு கொடுத்தாள். நேரம் கழித்து வந்தே உணவை கொடுத்ததால் தன்னை அவமானப்படுத்தியதாக நினைத்த அந்த பிராமணர் என்னை உதாசீனப்படுத்திய உன்னை வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் என்று சாபம் அளித்தார்.
பிராமணர் கொடுத்த சாபத்தை பற்றி அதித்தி காஷ்யப்ப முனிவரிடம் கூறினாள். அதற்கு காஷ்யப்ப முனிவர், நீ வருத்தப்படாதே, அமிர்த உலகில் இருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு பிறப்பான் என்று அவரை வாழ்த்தினார். அவர் வாழ்த்தியபடியே சூரிய பிரகாசமான சூரியன் மகனாக அவர்களுக்கு பிறந்தார். சூரிய பகவான் அவதரித்த உத்தராயண காலத்தில் வரும் முதல் சப்தமி என்று ரதசப்தமி கொண்டாடப்படுகிறது. ரதசப்தமி நாளே சூரிய ஜெயந்தி என்றும் கூறுகின்றனர். ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் உலகை சுற்றி வருவதால் திதிகளில் ஏழாவது திதியாக சப்தமியில் சூரியனின் அருளை பெறுவதற்காக விரதங்கள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ரத சப்தமி நாளில் ஏழு எருக்கலன்களை எடுத்துக்கொண்டு அதன் இலைகளை தலையில் ஒன்று, கண்களில் இரண்டு, தோள் பட்டைகளில் இரண்டு, கால்களில் இரண்டு என வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும். ரத சப்தமி நாளில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் ஸ்நானத்தை பண்ணி முடித்து விட வேண்டும். தலையில் வைக்கும் இலையில் பெண்களாக இருந்தால் மஞ்சள் பொடி மற்றும் அட்சதையும், ஆண்களாக இருந்தால் அட்சதையை மட்டும் வைத்து கொண்டு நீராடி கொள்ள வேண்டும். இப்படி செய்வதால் ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் தருகிறது. சப்தமி நாளில் செய்யப்படும் தானத்திற்கு பல மடங்கு புண்ணியங்கள் கிடைக்கிறது. இந்த நாளில் தொடங்கும் தொழில்கள் விருத்தியாகும். பெண்கள் உயர்நிலைக்கு போவார்கள். சப்தமி நாளில் தியானம் யோகா செய்வதால் சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. சூரிய உதயத்தின் போதே குளித்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். ரத சப்தமி நாளில் தஞ்சை சூரியன் கோவில்கள், திருமலை ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோவில்களின் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. ஏழு மலைகளை ஏழு குதிரைகளை என ரத சப்தமி அன்னைக்கு ஏழு வாகனங்களில் மலையப்பர் சாமி மாட வீதி உலா வருகிறார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்களிலும் ரதசப்தமி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ரதசப்தமி நாளில் உயிர்களுக்கெல்லாம் ஆற்றலை கொடுக்கின்ற சூரிய பகவானை வழிபடுவதன் மூலமாக நோய்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்றும் ஏழேழு ஜென்ம பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற திதி வளர்பிறை தேய்பிறை என்று இரண்டு முறை வந்தாலும் கூட ஒரு சில மாதங்களில் வரும் திதிகள் மிக மிக விசேஷமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த வகையில் பார்த்தோம்னா தை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சப்தமி திதி, அதாவது ஏழாவது நாள் வரக்கூடிய ரத சப்தமி என்று விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகையாகும். நாளில்தான் சூரிய பகவான் அவதரித்த நாளாகவும் பார்க்கப்படுகிறது. ரத சப்தமி நாளில் சூரிய பகவானை வழிபடுவதால் பித்ரு தோஷத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மோட்சம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நாளில் காலையில் ஏழு மணிக்குள் ஏழு அல்லது ஒன்பது எண்ணிக்கையிலான எருக்க இலைகளை எடுத்துக்கொண்டு தலை மற்றும் தோள்களில் வைத்து நீராடுவதால் எல்லா பாவங்களும் போகும், தோஷங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. பீஷ்மர் உயிர் பிரியாமல் அம்பு படுக்கையில் அவதிப்பட்டு வந்தபோது அவரது காயங்களை ஆற்றுவதற்காகவும் அவருடைய பாவத்தை போக்க இயற்கையான இலைகளை பயன்படுத்தப்பட்டது என்பதால் பித்ரு கடன் முதல் ஜாதக தோஷங்கள் வரை தீர்வதற்கு ரத சப்தமி அன்னைக்கு எருக்கலை இலைகளை வைத்து குளிப்பது பழக்கத்தில் இன்றும் இருந்து வருகிறது.
திருப்பதியில் புரட்டாசி மாத பிரம்மோற்சவத்தை போல பிப்ரவரி மாதம் வருகின்ற ரதசப்தமி உற்சவம் நடைபெறுகிறது. அன்றைய நாளில் ராஜா கிரகமான சூரியன் தனது ஏழு குதிரைகளை பூட்டிய தேரை வடக்கு திசை நோக்கி செலுத்தும் நாளாக பார்க்கப்படுகிறது. வசந்த காலம், கோடைக்காலம் என அடுத்தடுத்து கால மாற்றம் இந்த நாளிலிருந்து தான் ஏற்படுகிறது. ரதசப்தமி நாளில் சூரிய பகவானை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற பலன்கள் ஏற்படுகின்றன. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். Thank you friends.